வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் என்ன நாள்? April fools day. April ஒன்றாம் தேதி உலகம் ஃபுல்லாக ஏப்ரல் ஃபூல்ஸ் டேவா இதை அனுசரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோக்ஸ் அண்ட் ஹாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, நம்ம கலீக்ஸ்குள்ள, நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரு கூடயுமே நம்ம வந்து ப்ராங்க் பண்ணிப்போம். நம்ம வந்து ஜாலியாக வந்து சிலது ஏமாற்றுவோம். இதுதான் நம்ம வந்து எல்லா வருஷமும் பண்ணிட்டு இருக்கோம். பட் இதுக்கான ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரான்ஸில் ஃபிஃப்டீன் எயிட்டி டூவில் அப்போ இருந்த போப் கிரிகாரி வந்து புது கேலண்டருக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. ஜூலியன் கேலண்டர்ல இருந்து கிரிகோரியன் கேலண்டருக்கு மாத்துறதுக்கு அந்த டைம்ல உத்தரவிட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் தான் நியூ இயரா இருந்தது. பிப்டீன் எயிட்டி டூல இருந்து ஜான்வரி ஃபர்ஸ்ட்டுக்கு நியூ இயரா மாத்திட்டாங்க. கிரிகோரியன் கேலண்டரை மாத்துனதை தெரியாம அந்த டைம்ல இருந்த மக்கள் வந்து சில பேர் மீண்டும் ஏப்ரல் ஃபர்ஸ்ட்டுக்கே வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் இதை தெரிஞ்ச மக்கள் வந்து இவங்கள வந்து தெரியாத மக்கள் கொண்டாடினாங்க இல்லையா, அவங்கள பார்த்து ஏப்ரல் ஃபூல்ஸ்ன்னு சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதுதான் இதோட ஹிஸ்டரி. ஸோ அவருடைய இமேஜும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். பிரெஞ்சில் பாய்சன் டி அவ்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஏப்ரல் ஃபிஷ் அப்படின்ட்டு.
பேப்பர் ஃபிஷ் வந்து எல்லாரோட பேக்ல பிஹைண்ட்ல வச்சுட்டு ஓடுவாங்க, அதை பார்த்துட்டு ஏமாறுறவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரான்ஸ்ல இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாறாதீங்க அப்படின்றாங்க. ஸோ அதோட இமேஜும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது காலங்காலமாக ட்ரெடிஷனாக நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏப்ரல் ஃபர்ஸ்ட்டுக்கு இன்னொரு ஒரு ஹிஸ்டரி சொல்றாங்க. சார்லஸ் ஏப்ரல் அப்படின்ற ஒரு ஒருத்தர் இருந்ததாகவும் அவர் பேர்ல இருந்து ஏப்ரல் வந்தது சொல்லப்படுகிறது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு தொழில்கள் பண்ணதாகவும் அவங்க அப்பாவுக்கு தெரியாம நிறைய பணத்தை ஏமாந்துட்டு நிறைய வந்து ஏமாத்திட்டாங்க அவர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து மக்கள் வந்து ஃபாதர் ஆஃப் ஃபூல்ஸ் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அவர் வந்து ஒரு இருபத்தி மூணு வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன் இயர்லலாம் இந்த ஏமாறுறதை தெரிஞ்சோன்னா அவங்க மனைவி வந்து டைவர்ஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது வந்து நீங்கள் இப்போ ஏமாந்ததாக அதை உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.